வணக்கம் நண்பர்களே. ஐ நா சபை, ஐக்கிய நாடுகள் சபை, நாம் எல்லாரும் அறிந்த ஒரு அமைப்பு. இந்த ஐ நா சபைக்கு யார் பணம் கொடுக்கிறார்கள், எப்படி செயல்படுகிறது, இந்த ஐ நா சபைக்கு வரும் பணத்தை ஐ நா சபை திருப்பி எப்படி கொடுக்கிறது, திருப்பி எப்படி கொடுக்குறதுனா என்ன பண்ணுது, என்ன செலவு பண்ணுது, இதை தெரிந்து ஒரு சுருக்கமாக கூறுகிறேன். ஐ நா கிட்டத்தட்ட ஐக்கிய நாடுகள் சபை ஆறு புள்ளி ரெண்டு ஒன்று லட்சம் கோடி, கிட்டத்தட்ட ஆறரை கோடி லட்சம், ஆறு புள்ளி ரெண்டு ஒன்று லட்சம் கோடி ரூபாய் நிதியாக கிடைக்கிறது. அது ஒரு குரோ குரோஷியா நாடு அப்படின்னு ஒரு நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை விட பெரியது. சில நாடுகள் ஒப்பீட்டு அளவில் சில நாடுகளுடைய பொருளாதாரத்தை விட அது பெரியது. இந்த நிதியை அமைதி காக்கும் பணிகள், சர்வதேச நீதிமன்றம் அல்லது ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான மனிதாபிமான உதவிகள். ஏன்னா இது குறிப்பிட்ட இதுக்கு இவ்வளோதான் செலவு பண்ணணும்னு அவங்க இது பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதில் ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் கோடி, கிட்டத்தட்ட ஒரு மூணில் மூணில் ஒரு பங்கு வந்து மனிதாபிமான உதவிகள், ஐ நா உதவி செய்தது, யூனிசெஃப் குழந்தைகள் உதவி நலத்துக்காக உதவி செய்வது, இது போன்ற பல நா பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு ஐ நா உதவி என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பார்கள். இதற்கான இந்த உதவிகளுக்காக அந்த பணம் செலவு செய்யப்படுகிறது. இந்த பணம் எங்கிருந்து வருகிறது என்றால், அரசு, சில கவர்மெண்ட் அரசு நன்கொடைகள், முதலீடுகள், ஐநாவில் முதலீடு பண்ணுவாங்க. அது போக ஐ நா சபையினுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாடுகள் செலுத்தும் கட்டணம், இதெல்லாம் தான் உலக சுகாதார நிறுவனம் போன்ற ஐநாவின் சில அமைப்புகளுக்கு பணம் வழங்க இந்த கட்டணம் உதவுகிறது. அப்போ ஐநாவுக்கு யார் பணம் கொடுக்குறாங்க, ஐ நா எப்படி செலவு பண்ணுது, இது ஒரு சுருக்கமான செய்தி தான். நேயர்களுக்காக இந்த செய்தியை பகிர்ந்து கொண்டோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.